திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சச்சிதானந்தத்திற்கு திண்டுக்கல் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் பழனி பைபாஸ் சாலையில் உள்ள கிரீன் பார்க் அருகே மாபெரும் ஒன்றிய சார்பாக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் பழனி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான IP Senthilkumar தலைமை தாங்கினார். விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் ஒன்றிய கழக செயலாளர் வெள்ளிமலை வரவேற்றார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து திராவிட இயக்க தமிழ் பேரவையினுடைய தலைவர் சுப. வீரபாண்டியன் சிறப்புரை ஆற்றினார். பொதுக்கூட்டத்திற்கு ஏராளமான திமுக உறுப்பினர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த செயலாளர்கள், பிரதிநிதிகள், ஒன்றிய பெருந்தலைவர்கள் மற்றும் கூட்டணி கட்சியினுடைய செயலாளர்கள், தலைவர்கள் என உள்ளிட்டோர் ஏராளமானோர் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். திராவிட இயக்க தமிழ் பேரவையுடைய தலைவர் சுப. வீரபாண்டியன் பேசுகையில்,
SDPI என்றால் என்ன பொருள்? Social Democratic Party of India. நீங்கள் சமூக நீதி பேசுகிற ஒரு இயக்கம் என்று சொன்னால் சமூக நீதிக்கு எதிரான அதிமுகவோடு கைகோத்துக் கொள்ளலாமா? நண்பர்களே, இந்த மேடையிலே இருக்கிற தோழமை கட்சிகள் தேர்தல் வருகிற போதெல்லாம் பிரிந்து கூடுகிறவர்கள் இல்லை. 3 தேர்தல்கள் ஆயிற்று. திமுக கழகம் இருக்கிறது, காங்கிரஸ் கட்சி இருக்கிறது, பொது உடைமை கட்சி இருக்கிறது, சிறுத்தைகள் இருக்கிறார்கள், ஆதித்தமிழர் பேரவை இருக்கிறது, முஸ்லீம் லீக் கட்சி இருக்கிறது. கூடுதலாக மக்கள் நீதி மய்யமும் இப்போது வந்து சேர்ந்திருக்கிறது. அங்கே என்ன நிலைமை? யார் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள்? சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் CAA என்கிற குடியுரிமை திருத்த சட்டம் என்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை ஒன்றிய அரசு, மோடியின் அரசு கொண்டு வருகிற போது அதற்கு ஆதரவாக இருந்தவர்கள் அதிமுகவினர். அதை அன்றைக்கு கடுமையாக அன்றைக்கும் இன்றைக்கும் எதிர்க்கிறவர்கள் SDPI இல்லை என்று சொல்ல சொல்லுங்கள். ஷாக்கின் பாத் என்று தில்லியிலே அத்தனை பெரிய போராட்டம் நடந்தது, SDPIயினுடைய பங்கு அதில் உண்டு. இங்கே வேட்பாளராக இருக்கிற முபாரக் அல்லது SDPIயினுடைய தலைவராக இருக்கிற டெஹலான் பார்வி அந்த CAA எதிர்த்து பேசியிருக்கிற அந்த உரைகளை நான் எடுத்து தரட்டுமா? நண்பர்களே, மனசாட்சி இருந்தால் SDPI தலைவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் CAA சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு காரணமாக இருந்த அதிமுகவோடு கைகோத்துக் கொள்ள முடியுமா? மேடையிலே அந்த வாக்குகள் எப்படி விழுந்தன என்பதை கூட எடுத்து சொன்னார்கள். CAA என்பது என்ன?
ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மூன்றிலிருந்தும் அகதிகள் வருவார்களானால் அவர்களுக்கு இந்திய குடியுரிமை சட்டம் வழங்கப்படும். என்ன நிபந்தனை தெரியுமா? அவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடாது. ஏன்? நீ இந்த மூன்று நாடுகளை தவிர 1933 ராமநாதபுரம் ஜில்லா போர்டுக்கு தலைவராக இருந்த போது ஆதி திராவிடர்கள் பேருந்தில் ஏறக்கூடாது என்கிற சட்டத்தை மாற்றி ஆதி திராவிடர்கள் பேருந்தில் ஏறக்கூடாது என்று எவனாவது சொன்னால் அந்த நிறுவனத்தினுடைய உரிமத்தையே ரத்து செய்து விடுவேன் என்று சொன்னவர் சவுந்தரபாண்டியனார். அவரை பற்றி புத்தகம் எழுதிவிட்டு பாஜகவுக்கு பக்கத்தில் நிற்கிறீர்களே, கொஞ்சம் வெட்கமாக இல்லையா உங்களுக்கு? நான் வெளிப்படையாக கேட்கிறேன் திலகபாமா அவர்களே, உங்கள் பறை இசையை பார்த்திருக்கிறேன், கவிதையை கேட்டிருக்கிறேன், ஆனால் மனச்சாட்சி மட்டும் உங்களுக்கு இல்லாமல் போய்விட்டதே. நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்கள் தலைவருக்கு இருந்தால் தானே உங்களுக்கு இருக்கும். மருத்துவர் ராமதாஸ் ஒரு பேட்டியிலே சொன்னார், மோடியின் ஆட்சிக்கு நீங்கள் எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னது இப்போதும் இருக்கிறது, சமூக வலைதளங்களில் இருக்கிறது. அவர் சொன்னார், சைஃபருக்கு கீழே ஏதாவது இருந்தால் கொடுக்கலாம். மைனஸ்ல மார்க் கொடுத்தார் அவர். மருத்துவர் ஐயா அவர்கள் அவர் சொன்னார்.
பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் முன்னாள் ஊராட்சி பள்ளப்பட்டி செயலாளர் செல்லப்பாண்டியன் நன்றி கூறினார்.